உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் துலாம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சனி பகவான், ராகு, செவ்வாய் ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைவரும் உங்களுக்கு சாதகமாக இம்மாதம் முழுவதும் சஞ்சரிக்கின்றார்கள். வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஆயினும் பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக் கொள்வார் சுக்கிரன். குடும்ப சூழ்நிலையில் அமைதி நிலவும். துலாம் ராசியில் பிறந்து திருமணமாகியுள்ள பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு கிரகநிலைகள் சிறந்த சுபபலன் பெற்று திகழ்கின்றன. திருமணத்திற்காக காத்துள்ள பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். சிலருக்கு வீடு மாற்றமும் ஏற்படக்கூடும் என்பதை சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. உத்தியோகம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஜீவனக்காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவதால் பலருக்கு உத்தியோக உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. புதிய வேலைக்கு முயற்சி செய்து வரும் அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாடு சென்று பணியாற்ற ஆர்வம் இருந்தால் இம்மாதத்தில் நீங்கள் முயற்சிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம். படிப்படியான விற்பனையும் லாபமும் அதிகரிப்பதை இம்மாதம் அனுபவத்தில் காணலாம். புதிய துறைகளில் முதலீடு செய்வதற்கு ஏற்ற மாதம் இந்த ஆவணி மாதம். வெளிமாநில பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு பிரயாணங்கள் லாபகரமாக இருக்கும். கலைத்துறையினர் அதிக முயற்சியின்றி நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் உயரும், பற்றாக்குறை இருக்காது. திரைப்படத்துறையினருக்கும் லாபகரமான மாதமாகும் இந்த ஆவணி மாதம். தயாரிப்பாளர்கள் புதிய தயாரிப்புகளில் முதலீடு செய்யலாம், லாபம் கிடைக்கும். அரசியல் துறையினர் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் அனுகூலமான பாதைகளில் வலம் வருகின்றன. கட்சியில் ஆதரவு பெருகும். கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவியர் சக மாணவர்களினால் பிரச்சனைகள் ஏற்படும். கடைசி இரண்டு வாரங்களில் படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். ஆசிரியர்களின் ஆதரவும் கிடைக்கும். விவசாயத்துறையினர் விவசாயத்துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் பிரச்சனை ஏதும் இருக்காது. பழைய கடன்கள் இருந்தால் மன அமைதி குறையும். மாதம் முழுவதும் தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. பெண்மணிகள் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பிரச்சனை என்று எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். சில தருணங்களில் பொறுமையை இழக்க நேரிடும். கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. திருமணத்திற்காக காத்துள்ள பெண்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பின்பு நல்ல வரன் அமையும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு வேலை கிடைக்கும். ஆயினும் மனதிற்கு அது திருப்தியை தராது. பரிகாரம்: கந்தசஷ்டி கவசம் படித்து முருகனை பூஜிப்பது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி ஒன்று முதல் இரண்டு மாலை வரை, மீண்டும் இருபத்தேழு இரவு முதல் இருபத்தொன்பது பின்னிரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.